நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். ஏற்கனவே வந்துட்டு போன மகளே, நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். உன் பிள்ளைகளுக்காக தான் நீ வந்திருக்கிற. உன் பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தை கேட்டு, அதாவது வருமான ரீதியா முன்னேற்றமே இல்லை. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில இப்ப ரெண்டு பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேருக்கு பிரச்சனை இருக்கு, அதை சரியாக்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். உண்மையாடா மகளே, சரியாக்கி கொடுத்துருவோமா? ஒண்ணு நல்ல வார்த்தை, வருமான ரீதியா பிரச்சனை ஆகி குடும்பத்துல பிரச்சனை ஆகிருக்கு, அதை சரியாக்கி கொடு, தீர்த்து கொடுன்னு கேட்டு வந்திருக்க, தீர்த்து கொடுத்துருவோம். அதே போல கடன் பிரச்சனையில இருக்குது என் பிள்ளைய, அதுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். வருமானத்தை நிலையாவும் உட்கார வச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன், ஏற்படுத்தி கொடுத்துருவோமா? அது மட்டும் இல்லாம நல்லா வார்த்தை கேட்டுருவோம். உன்னுடைய வருமானமும் வெளியில நிக்குது, கொடுத்து புட்டே வாங்க முடியாம இருக்கு. முக்கியமா எனக்கு நல்ல வார்த்தை அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, உடல் ரீதியா பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அதே போல நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். அதாவது எவ்வளவுதான் நம்ம தெய்வத்தை தெய்வம்னு கும்பிட்டாலும் அந்த தெய்வம் இருக்கா இல்லையான்னு எனக்கு குழப்பமா இருக்கே. எனக்கு அந்த தெய்வத்தை கண்ணார காட்டிடு, இல்லையா என் வீட்டுல என்கிட்ட இருக்குதான்றாவது காட்டி கொடுத்துருன்னு கேட்டு வந்திருக்கிறேன். உன் வீட்டுக்கு போனேன், உன்னுடைய தெய்வத்தை பேசி பார்த்தேன், உன் தெய்வம் எல்லாம் வரத்தான் செய்யுது, இருந்தாலும் கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வர மாட்டேங்குது, அந்த தெய்வம் நம்மளை வழிகாட்ட மாட்டேங்குது. அதை நான் செய்ய வச்சு தரேன், செய்ய வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது வாழ்க்கையில, அது நல்லா இருக்கிறத நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீ அது நல்லது நடந்து பிரச்சனையா இருக்கு, ஒண்ணு நடக்க வேண்டியது இருக்கு, அதையும் செஞ்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். செஞ்சு கொடுத்துருவோமா? செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேதாயே. சரி விடையா. இதை நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். வீட்டுக்கு போன உடனே இதுல ஒரு சூடத்தை ஏற்று வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா இருக்கும், வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா சூடத்தை ஏத்துன மணிக்கு சொல்ற வார்த்தை புரியுதுடா? வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டிடணும். வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா ஒரு முறை காட்டி முடிச்சுட்டு இதை ரெண்டு பங்கா இருக்கு. ஒன்னு நெரசம் தண்ணியில கலந்து தெளிச்சுக்க, வீட்டு வாசலையும் தெளிச்சுக்க, ஒன்னு குடிக்கிறதுலையும் சாப்பிட்றதுலையும் பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே ஒரு நாளைக்கு பயன்படுத்தினால் போதும். இதை மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்க எடுத்துக்க, ஓன் தெய்வத்துக்கு பதினோரு ரூபா காணிக்க எடுத்துக்க, விடாம விளக்கு போட்டுக்க, எவ்வளவு நாள் வேணாலும் போடலாம். ஆனா வீட்டுல வெள்ளி செவ்வாய்க்கு சாம்பிராணி போதும் போடணுமா? உன் தெய்வம் வெளியில நின்று சொல்லுது. அதே போல உன் தெய்வத்தை யாரும் கட்டி மறைக்கல, பயப்படாத. உன் குடும்பத்துல நல்ல வார்த்தைகிட்ட முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன், உன் பிள்ளைகளை மாத்தி கொடுக்குறேன், உன் பிள்ளைகளை சரியாகி கொடுக்குறேன், உன் பிள்ளைகளை வருமானத்துல ரீதியா முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன், உன் பிள்ளையை கடன் இல்லாம வாழ வச்சு கொடுக்குறேன். நீ இருக்கிறதுக்குள்ள உன் பிள்ளைய எல்லாரும் நல்லா இருக்கிறத நீ பாப்ப. போயிட்டோம்.